சாட்டை துரைமுருகனுக்கு இந்த பதிவு என்னன்னா, சமீபத்தில் ஜல்லிக்கட்டை பற்றி நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த காணொலியில வந்து ஜல்லிக்கட்டுல சாதி இருக்கு அப்படின்னு பேசியிருந்தேன். அது உண்மைதான். இன்னைக்கு அந்த நேற்று கூட வந்து ஜல்லிக்கட்டுல ஒரு மாடுபிடி வீரர் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய உரிமை பரிசுகள் மறுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு பேசியிருக்காப்புல ஒரு மாடுபிடி வீரர். இப்படி நடந்தது உண்மைங்கிறது நேற்று எல்லா சேனல்லையும் அதை ஒளிபரப்பு பண்ணாங்க. ஆனா இந்த எச்ச saattai duraimurugan இருக்கான்ல, அப்ப என்னமோ பெரிய இந்த நாட்டை நாளைக்கே நான் நட்டமா நிப்பாட்டுற மாதிரி புடுங்கி நாட்டை நாளைக்கே வந்து மாத்தி அமைக்கிற மாதிரி நைட்டு ஒரு காணொலி போட்டிருக்கான். மாலின் யார், விசிகாவை சார்ந்த மாலின் யாருண்டு. என்கிட்ட வந்து நேரடியாக பேசலை, அவனா ஒரு காணொலி போட்டு என்னை பற்றி தப்பு தப்பா சொல்லியிருக்கான். அதுக்கு தான் இன்னைக்கு காலையில் சரி, ஏன்னா நிறைய வேலைகள் இருக்கு, பொங்கல் முடிஞ்சிருக்குல, நிறைய வேலைகள் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அதனால அவனுக்கு ஒரு நேரலையை போட்டு போயிடுவான், நம்முடைய தோழர்கள் ஷேர் பண்ணுவாங்க, அண்ணன் சீமானுடைய காதுக்கு இது போகட்டும் அப்படின்னு தான் ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி அந்த ஆடியோ தான் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. எல்லா ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரபரப்பாக இருந்துச்சு. அது என்னன்னா வந்து 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து தலைவர் எழுச்சி தமிழரை வந்து saattai duraimurugan தவறாக பேசுகிற ஆடியோவும், சமீபத்தில் ஜல்லிக்கட்டை பற்றி நான் கலாட்டா சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தேன். அந்த நேர்காணலை ஒட்டி எனக்கு போட்ட ஒரு காணொலி, அதை கண்டித்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு குரல் பதிவு போட்டேன். அண்ணன் தொடர்ந்து தலைவரை பற்றி விமர்சனம் பண்றான், இன்றைக்கு ஜல்லிக்கட்டை பற்றி, ஜல்லிக்கட்டுல சாதி இருக்கு, குறிப்பா பாலமேட்டில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களில 2 பிரிவினர்களுக்கு வந்து உரிமை மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அண்ணன் சீமானுக்கு நான் ஒரு குரல் பதிவு போட்டிருந்தேன். மேலூர் பக்கத்துல தாழ்த்தப்பட்டோர் வளர்த்த ஜல்லிக்கட்டு காளையை காலை வெட்டிட்டாங்க சாதி வீரர்கள் அப்படின்னு சொல்லி சில உண்மை நிலவரத்தை ஜல்லிக்கட்டுக்காண்டி தமிழ் சமூகத்துல அனைத்து தரப்பு மக்களும் போராடணும், அதுல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு சரியான ஒரு உரிமை கிடைக்கலன்னு சொல்லி அண்ணன் சீமானுக்கு நான் குரல் பதிவு போட்டிருந்தேன். அவர் மறுப்புக்கு எனக்கு ஒரு குரல் பதிவு போட்டிருந்தாரு. என்ன குரல் பதிவு போட்டிருந்தாருன்னா, நான் அந்த காணொலியை வீடியோவை எடுக்க சொல்றேன் தம்பி அப்படின்னு போட்டிருக்காரு. இது மறுக்க முடியாது, அண்ணன் மறுக்க முடியாது. ஆனால் சாட்டை துரைமுருகனை கண்டித்து என் பெயரை அவர் மதுரை சேர்ந்த மாலின் என் மீது பேரன்பு கொண்டவன் அப்படின்னு சொன்னதுக்கு உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா என்னைய என் பேரை சொல்லி என்னைய சொல்லி அதை சொல்றாரு. ஆனால் நன்றி அண்ணன் சீமான் அவர்களுக்கு. அந்த ஆடியோ சாட்டை துரைமுருகனை கண்டித்த ஆடியோ, saattai duraimurugan என்ன சொல்றாருன்னா, அது 2 ஆண்டுகளுக்கு கடந்த ஆண்டு 23 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி சொன்ன ஆடியோ. அந்த ஆடியோ எனக்கு பேசி எனக்கு குரல் பதிவு போட்டாரு. அதே குரல் பதிவை மாலினுக்கு அனுப்பியிருந்தாரு. மாலின் வந்து தவறா வந்து திராவிட கழகத்திட்ட அந்த ஆடியோ கொடுத்துட்டாருங்கிறார். எனக்கு செல்போனை பத்தி ரொம்பலாம் தெரியாது, எனக்கு உண்மைதான். செல்போனை பத்தி எனக்கு ரொம்ப தெரியாது. எந்த ஒரு ரெக்கார்டையும் நான் பதிவு தெரியாது எனக்கு. இது என் கூட இருந்த தம்பிகளுக்கு தெரியும், இல்லை அண்ணன்களுக்கு தெரியும். நான் கேட்டு தான் தெரிஞ்சுக்குவேன். செல்போனில் எப்படி பதிகிறது என்ன செய்யறதுன்னு தெரியாது எனக்கு. இப்படி ஒரு சூழல். நான் போய் அந்த ஆடியோவை மனோஜிட்ட கொடுத்தேன், அதர்ம மனோஜிட்ட கொடுத்தேங்கிறது சொல்றாப்ல. திராவிட கழகம்னா மனோஜ் தான் முத முத போட்டாப்ல. ஆனால் நான் எனக்கு அண்ணன் குரல் பதிவை எனக்கு போடலை, அண்ணன் சீமான் போடலை. நானும் அப்படி ஒரு ஈன செயலை செய்யலை அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னொருத்தருடைய குரல் பதிவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தனிப்பட்ட எனக்கு போட்ட ஒரு இதை வந்து நான் இன்னொரு ஆளுக்கு அனுப்பணும்னு நினைச்சா அது ஈன செயல் தான். அந்த செயலை என்னைக்கும் நான் செய்ய மாட்டேன். அப்படி தலைவர் எழுச்சி தமிழர் என்னை வளர்க்கல. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஆடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சு, அதர்ம மனோஜி எப்படி போச்சு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அப்ப அதர்ம மனோஜி தான் சொல்லணும், யாரு இந்த வீடியோ கொடுத்தது அப்படின்னு சொல்லணும்ல. ஒண்ணு. ரெண்டாவது, போற போக்குல ஒண்ணுன்னு சொல்றான் saattai duraimurugan. அகமுடையாரை கொலை செய்துட்டாரு மாலின், 10 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர், ஆயுள் தண்டனை பெற்றவர். அவர் வந்து சாதி வெறியோட ஒரு கொலை செஞ்சிட்டாரு. அவர் வந்து எப்படி வந்து இப்படி பேசலாம், சாதி வெறின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றான். டே முட்டாப்பையில, saattai durai முட்டாப்பையில, மதுரை நகரத்துல மதுரையில கந்து வெட்டி கொடுமை தலைவிரிச்சு ஆடிட்டு இருந்துச்சு. கந்து வெட்டி கொடுமை எதிர்த்து தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருந்தோம், குறிப்பா துப்புரவு பணியாளர்கள் காண்டி. அந்த நேரத்தில் ஒரு துப்புரவு பணியாளர் சண்முகம் என்பவர் அடித்து கொல்லப்படுறாரு. அவர் கொண்டதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் சுவரொட்டி அடித்து ஒட்டி நீதி கேட்டவன் மாலின். 1999 மதுரையில் சுவரொட்டி ஒட்டி கேட்டேன், முறையிட்டோம், துப்புரவு தொழிற்சங்கம்லாம் போராட்டம் பண்ணாங்க. இது வந்து வரலாறு. அந்த கந்துவெட்டிக்காரரை ஏதோ ஒருவர் கொலை செய்து விட்டார். அவர் அகமுடையார் கிடையாது. போய் எஃப்ஐஆர் எடுத்து பார்த்துக்க, முட்டா பயலே saattai duraimurugan பேசுறானா. அந்த எஃப்ஐஆர்ல அவர் என்ன அழுகுன்னு தெரியும், அவர் அகமுடையார் கிடையாது. இப்படி சூழல். அப்புறம் வந்து நான் பார்த்தேன், வந்து ஆயுள் தண்டனை பெற்று பொது மன்னிப்புல வந்தேங்கிறான். டே லூசு பயலே, நல்லா போய் பார்த்து பேசுறா, ஏன்டா இப்படி இருக்க? அறிவு இல்லை உனக்கு? சோற தின்றியா வேற எதுவும் தின்றியா? மதுரை உயர்நீதிமன்ற கிளை எனக்கு விடுதலை கொடுத்துருக்கடா முட்டா பயலே. இப்போ ஒரு தகவல் தப்பா சொல்லக்கூடாது, நீ தப்பு தப்பா பொய்யா சொல்ற. மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்னுடைய வழக்குல எனக்கு விடுதலை கொடுத்துருக்குடா. நான் எங்கடா பொது மன்னிப்புல வந்தேன்? அறிவு கட்ட முண்டப்பையில லூசு பையில, நான் அசிங்கமா பேசி எனக்கு அவ்வளவு கோவம் இருக்கும் மேல. காலையில இந்த ஆடியோ பார்த்தேன், அந்த காணொலி பார்த்தேன் நீ போட்ட அந்த, ஏன் இப்படி தப்பு தப்பா உளர்ற பதட்டத்துல? நான் 4 நாட்களுக்கு முன்பே அந்த ஆடியோ நான் எனக்கு அண்ணன் குரல் பதிவு திருப்பி அனுப்பல, ஒண்ணு. ரெண்டாவது, அதர்வ மனோஜுக்கோ மற்ற யாருக்கோ நான் கொடுக்கல அப்படின்ட்டு என் 3 பிள்ளை சத்தியமாக நான் அப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான அண்ணனுக்கு தகவல் சொன்னேன். சீமானோட நெருக்கமா இருக்கிறதுக்கு தகவல் சொல்லியிருக்கேன், ஒண்ணு. ரெண்டாவது, நான் ஏன் அந்த வேலையை செய்யணும்? எனக்கு என்ன இருக்கு? இப்ப வரைக்கும் அதர்வ மனோஜுக்கு எனக்கு தொடர்பே கிடையாது, நம்பரே இல்லை, பேசுறது கூட கிடையாது, ஒண்ணு. அப்படி இருக்கும்போது நீ தப்பு தப்பா சொல்ற, புரியுதா? ரெண்டாவது, இந்த தண்டனையை நான் விடுதலை, நீ தண்டனைங்கிற, ஏன் இந்த தப்பு? உன் தகவல் தப்பா சொல்றாங்கடா, உனக்கு தகவல் தப்பா சொல்றாங்க. நீ தகவல் கேட்கணும்னா saattai duraimurugan, நீ தகவல் கேட்கணும்னா நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கல்ல, முன்னணி பொறுப்புல இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட கேளு மாலின் யாருண்டு. என்ன லூசு பயல, நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கடா, முன்னணி பொறுப்புல இருக்காங்க, மதுரையில் இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்க. அந்த முன்னணி பொறுப்பாளர்கிட்ட மாலின் யாருன்னு கேளு. நான் பேர் சொல்ல விரும்பல. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட போய் கேளு மாலின் யாருன்ட்டு, புரியுதா? இந்த சங்கிக பேசுவாங்கல்ல, சங்கிக, அவங்ககிட்ட கேட்காத.
புரியுதா? நாம் தமிழர் கட்சியில முன்னணி பொறுப்புல எங்க கூட பயணம் செய்தவர்கள், மாலின் கூட பயணம் செய்தவர்கள், அப்படியே சொல்றேன், விடுதலை சிறுத்தையோட பயணம் செய்தவர்கள், மாலினோடு நெருக்கமா பயணம் செய்தவர்கள். நீ சொல்ற அந்த கொலை வழக்கெல்லாம் நான் சொல்லக்கூடாது. அந்த செயல் திட்டத்துல நடவடிக்கையில இருந்தவங்க இன்னைக்கு உங்க கட்சியில முன்னணி பொறுப்புல இருக்காங்க, நாம் தமிழர் கட்சியில. புரியுதா? நான் பொய் சொல்லல, உன்னை மாதிரி பொய் சொல்ற எனக்கு தெரியாது. அப்படி என்னை எழுச்சி தமிழர் வளர்க்கல. ஏன்னா அண்ணன் சீமானுக்கு இந்த சொல்றேன், நீங்க அவனை போய் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஆபத்தே saattai duraimurugan தான். உண்மைன உங்களுக்கு ஆபத்தே saattai duraimurugan தான். அப்ப இப்படி ஒரு பதிவு போடுறான். ரெண்டாவது, நான் முதல் முதலாக தான் மைனர் யூடியூப் மைனர்கிட்ட ஒரு நேர்காணல் கொடுத்தேன். ஏன்னா அதுக்கு நான் எந்த எந்த அமைப்பு எந்த உண்டையும் கொடுக்க மாட்டேன். இந்த அறம் செய் மகிழன், ஆதரவு மனோஜி இவங்க பண்ணுவேன். அறக்களம் தவம் இருக்கார்ல, அவரு தொடங்குனதுல இருந்தே நான் அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கேன் அறக்களத்துல தவத்தோட. தவம் அவர்களும் அண்ணன் சீமானை தவறாக பேசினால் கூட நான் சொல்லுவேன், இப்படிலாம் எடுக்காதீங்க, பேசாதீங்கன்னு தவத்திட்ட சொல்லியிருக்கேன். தவத்துக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். அவரே என்ன சொல்லுவாரு, நீங்க என்னத்தினாலும் சீமானை வந்து பேச மாட்டீங்க பாரு. அண்ணன் சங்கத்தமிழனை நான் சொல்லியிருக்கேன், அண்ணே பேசாதீங்கண்ணே, குறைச்சிக்கோம்னே. நீ சொல்ற என்னமோ சீமானண்ட ஓயாம ஒப்பாரி வைக்கிறார் மாலின்ட்டு. முட்டா பையல, நானடா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன் சீமானண்ட போய். 2-3 நாளா என்ன சொல்றாங்க, சீமானன் குரல் பதிவு போடுங்க, அந்த ஆடியோ நீங்க தான் ரிலீஸ் பண்ணிட்டுன்னு சொல்லி தப்பா சொல்றான் சாட்டைன்னு சொல்லி என்ன சொல்றாங்க நாம் தமிழர் உள்ளவங்களே. முட்டா பயல, நான் எங்கடா வந்து ரிலீஸ் பண்ணி ஆடியோவை? நான் எங்கடா ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன் போய் அவர்கிட்ட போய்? நான் என்ன ஓயாம ஒப்பாரிக்கிறேன் வேலை அவர்கிட்ட போயிட்டு? நான் இதில் ஒப்பாரி வைக்கணும். இந்த மாதிரி நேரில் வந்து உன்ட்ட பேசிட்டு போயிருவேன். முட்டா பையில, saattai duraimurugan, மயிறு துரைமுருகன், இந்த மாதிரி நேரில் வந்து பேசிட்டு போயிருவேன். அண்ணன் சங்கத்தமிழன், அண்ணன் வன்னியரசு போன்றவர்கள் தொடர்ந்து நாம் தமிழரை விமர்சனம் செய்யும் போது நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாகவும் நாம் தமிழர் கட்சியில் முன்னணி பொறுப்பாளர்கள் இன்றைக்கு விளையிருக்க வெற்றிக்குமரன் முதற்கொண்டும் என்ற தொலைபேசி பேசுவாங்க. கொஞ்சம் தலைவர்கிட்ட சொல்லுங்க, அண்ணன் திருமாட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி வன்னியரசனும் சங்கத்தமிழனும் தவற தவறா பேசுறாங்க, கொஞ்சம் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நான் தலைமையிடம் சொல்லுவேன், தலைமையில் இருக்க முன்னணி நிர்வாகிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பேசுறாங்களா வருத்தப்படுறாங்கன்னா தகவல் சொல்லுவேன். ஒரு தகவல் தான்டா, தகவலை ஒப்பாரி வைக்கிறது. நான் சீமானனுக்கு போட்ட தகவல் அந்த குரல் பதிவு தகவல் தான். நான் எதுக்கு ஒப்பாரி வைக்கணும் போயிட்டு? ஒப்பாரி வைக்கிறதுக்கு நான் பலவீனமானவனா? முட்டா பையில.
சீமானனும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு நேர்கோட்டில் பயணம் செய்தவங்க. இது உனக்கு தெரியாது, புரியுதா? எதையுமே தெரியாம பேசாத. உனக்கு எச்சரிக்கை சொல்றேன். நான் இன்னும் ஊடகத்துக்கு போகல. 3 நாளா வந்து ஒரு சில ஊடகங்களை என்னை கூப்பிட்டு பேச கூப்பிட்டாங்க. ஆன்லைன்ல எடுக்கலாமா வரீங்களான்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த பிரச்சனையை வந்து மீண்டும் பெருசாக்க வேணாம், அவன் நம்ம தப்பா கூட சொல்லிட்டு போறேன், தண்டனை பெற்றவர், சாதியெல்லாம் பேசுற, சாதியெல்லாம் பேசி நீ பதிவு போடுறீங்க உங்க உங்க உன் தம்பிங்க சில பேர். இதெல்லாம் அயோக்கியத்தனம்ல. கண்டுபிடிங்கடா, அதை சரியா கண்டுபிடிங்கடா. தப்பு தப்பா கண்டுபிடிக்கிறீங்க. சாட்டை தூரம் சரியா கண்டுபிடுறா. எல்லாமே தப்பாவே செய்வியா? உன்னை வச்சு செய்வேன், நீ போட்டது இருக்கு. ரெண்டாவது, நண்பர் பாரிசாலம், தோழர் பாரிசாலம் அவர்கள் வந்து நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தாரு. அந்த காணொலி என்ன சொல்றான், saattai duraimurugan கைது செய்யும் போது காவல்துறை அவர் ரெக்கார்ட் செய்து வச்சிருந்தார்ல ஆடியோக்கள், அண்ணன் சீமானை பற்றியும் மற்ற தரவுகள் வச்சிருந்தார்ல, அதை அவங்க வாங்கி வச்சிருந்தாங்க. ஒருவேளை அவங்க வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி பாரிசாலன் சொல்றாப்ல. நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா பேசுறவரு. நான் எங்கடா வெளியிட்டேன் ஆடியோவை? அப்படி ஆடியோ வெளியிட்டு விளம்பரம் தேடுற அற்ப பிறவி கிடையாது மாலின், புரியுதா? முட்டாளா பேசாரா? பெரிய கூமுட்டையா இருக்கே நீனு. ரொம்ப யோசிச்சு 2 நாள் யோசிச்சு என்ன வீடியோ போடணும்னு பார்த்து வந்திருக்கேன்டா. நேற்று நைட்டு நேற்று போட்டிருக்க ஒரு வீடியோ ரொம்ப யோசிச்சிருப்பியோ உட்காந்தி, எப்படி போடலாம், என்ன செய்யலாம், எப்படி மாலினை கார்னர் பண்றது, தனி மனித விமர்சனம் வேணாம்னு சொல்லி தான் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான். இது அண்ணன் சீமானை பாதிக்கும். நீ செய்யற வேலை அண்ணன் சீமானை தான் பாதிக்கும். ஏன்னா நேத்து முதல் கொண்டோம் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற முன்னணி பொறுப்பாளர் என்கிட்ட பேசினாங்க. என்னதான் பிரச்சனை சொல்லுங்கன்னாங்க. அவங்களுக்கு விளக்கி தான் சொல்லியிருக்கேன். இந்த ஆடியோ ஓராண்டோ இல்ல ஒரு 10 நாளைக்கு முன்னாடியோ வந்துருந்தா எனக்கு என்ன தேவை இருக்கு? உன்னை அண்ணன் கண்டிக்கிறாரு, சீமானே உன்னை கண்டிக்கிறாரு. நீ திருமான்னா பேசுற, மாலினா பேசுற, அது கண்டிக்கிறாரு. நான் என்ன செய்ய முடியும்? சரி, இப்படி சொல்றேன் இந்த ஆடியோ ரிலீஸ் சொல்லி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நீ ஒரு ஆடியோ பேசியிருந்தா வெளியே ஒரு வீடியோ ஆடியோ திருமான, அப்ப அந்த ஆடியோ வெளியிட்டது யாரு? ஏன் ஆடியோ வெளியிட்டது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அந்த ஆடியோ வந்து 10-15 நாளைக்கு முன்னாடி. அந்த ஆடியோ வெளியிட்டது யாரு? மாலினா. உனக்கு அறிவு வேணா? சீமானன் கூட கருப்பாடுகள் கூட வச்சிருக்காரு. நீ கருப்பாடு. saattai duraimurugan நாம் தமிழர் கட்சியின் கருப்பாடு. உன்னாலதான்டா வந்து வெற்றிக்குமரன் வெளியே போனாரு. தப்பு தப்பா இல்லாத பொல்லாதையும் சொல்லி கொடுத்து ஒரு நல்ல நண்பர்கள் நல்ல அண்ணன் தம்பியை பிரிச்சவன் நீதான்டா. அதெல்லாம் வெளியே சொல்லணுவாங்க.
அதெல்லாம் வெளியே சொல்லணும். நாங்க உன்னை மாதிரி காணொலி அந்த கேமரா வச்சு சுத்தி என்னென்ன பேக்ட்ராப்ல நீ என்னென்ன பேசுன அப்படிலாம் போட்டு எனக்கு தெரியாது. நான் அப்படி வந்து எனக்கு யூடியூப்பே இல்லை, என் பேர்ல யூடியூப்பே கிடையாது. Twitter இருக்கு, பேஸ்புக் இருக்கு, மற்றபடி இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது. புரியுதா? அதனால உனக்கு காலையில வந்துட்டு உன்னை பேசன்னு போட்டிருக்கேன். ஒழுங்கு மரியாதையா மாலின் யாரு, விடுதலை சிறுத்தைகள் யாருன்ட்டு தெரிஞ்சு பேசு. மாலின் யாருமே தெரியாம நீ தேவையில்லாம தப்பு தப்பா பொய்யா சொல்லிட்டு இருந்தனா உன் பொய் முகத்தை நான் கிழிப்பேன், நான் விட மாட்டேன்னு. உன் முகத்தை கிழிக்க விட மாட்டேன். 10 ஆண்டு தண்டனை வாங்கினாரு, பொது மன்னிப்பு வந்தாரு. இவர் பார்த்தாரு வந்து என்ன மனு போட்டு தானே பார்த்தாரு, பொது மன்னிப்பு வந்துட்டு. டேய், சென்னை உயர்வு விடுதலை கொடுத்துக்கிட்டா எனக்கு வழக்குல, அந்த வழக்குல சேர்க்கப்பட்டவன் தான் நானு. கந்து வெட்டிக்கு எதிராக போராடியவர்கள். கந்து வெட்டி சட்டம் வந்திருக்கல, அந்த கந்து வெட்டி சட்டம் வந்தது காரணம் இந்த வழக்கு ஒரு காரணம். தெரிஞ்சு பேசுறா, இல்லைன்னா தெரியலனா நாம் தமிழர் கட்சியில முன்னணி பொறுப்புல இருக்கிற எங்களோடு பயணம் செய்த எங்க அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்க. அந்த அண்ணன் யாரும் நீயே போய் விசாரி இல்லாட்டியும். புரியுதா? தேவையெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு எச்சரிக்கையா சொல்றேன், திருத்திக்க. இல்லைன்னா கண்டிப்பா இன்னும் 10 நாள் நீ தானே ஓடுவ ஊடகங்களை. நான் விட மாட்டேன் உன்னைய. 10 நாள் உனக்கு கிளிக்காம விட மாட்டேன். எதை பத்தியும் சிந்திக்க முடியாது. நின்னு எதை பத்தியுமே சிந்திக்க முடியாது. நீ கடுமையா பாதிக்கப்பட்டுருவ, மன உளைச்சல் ஆயிருவ. சும்மா பதறி போடுற. உன் பதட்டத்தெல்லாம் கண்டு ஏன்டா அப்படி பதற? நல்ல தகவலை சேகரி. இல்ல தெரியலனா நாம் தமிழர் கட்சியில கூட கேளு, ஆதரவா இருக்காங்களே 4-5 பேர்லாம், அந்த முன்னணிக்காரன்னு கேளு, மாலின் யாருன்னு கேட்டு தெரிஞ்சு போடு. ஏன்னா அவங்களாம் என் வீட்டு அளவுக்கு பழகிருக்காங்க, எல்லாருமே என் வீட்டு அளவுக்கு வந்திருக்காங்க. புரியுதா? எல்லாரும் வீட்டளவுக்கு பழகிருக்காங்க, வீட்டில் நட்பா இருந்திருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு முறை பேசக்கூடியவன் மாலின் எல்லா பற்றியும். புரியுதா? சாதாரண கிடையாது. எல்லாத்தையும் நட்பா இருப்போம், தோழமையா இருப்போம், நண்பரா இருப்போம், டீ சாப்பிடுவோம், அப்படிதான் பழகிருக்கேன். உன்ன மாதிரி எச்சக்கலை கிடையாது saattai duraimurugan, உன்ன மாதிரி எச்சக்கலை கிடையாது நேரத்துக்கு பேசுறதுக்கு. அன்னைக்கு என்ன சொன்ன, ஆடியோ வந்து தப்பு தப்பா பண்ணிட்டாங்க, அந்த ஆடியோவை ஏதோ ஒன்று ஆங்கிலத்தை சொன்ன, வாய்ஸ் இருக்கான்னு மாத்திருக்காங்க அப்படின்னு. இன்னைக்கு என்ன சொல்ற, மாலின் வெளியிட்டாருன்னு சொல்ற. மாலின் இருக்கா தேவையில்ல வெளியிடணும் அவசியமாடா? அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் அந்த குரல் பதிவை எனக்கு போடவும் இல்லை, நான் அதை அதர்ம மனோஜுக்கு அனுப்பவும் இல்லை. புரியுதா? அப்படி விளக்க வேண்டும் என்றால் அண்ணன் சீமான் விளக்கணும், நீ விளக்கணும், அதர்ம மனோஜி சொல்லணும் இந்த வீடியோ எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்லி. அதர்ம மனோஜ் இருக்கார்ல, அவர் தானே சொல்லணும். மாலின் எப்படி சொல்ல முடியும்? போட்ட ஆடியோ பூரா நீ தாண்டா வச்சிருக்க.
நீ தானே எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்க. பாரிசாலன் சொல்றாருல, உன் செல்போனா சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றாருல, போய் பாரிசாலன் கல்றா வெண்ண முட்டா பயல. நன்றி, வணக்கம் தோழர்களே. இது அண்ணன் சீமான் அவர்கள் பார்க்கிற வரையும் பகிருங்க, கோச்சிக்காம எனக்காண்டி. ஏன்னா இந்த நாயுடைய முகத்தை கிழிக்கணும். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.